அனைவருக்கும் வணக்கம். KUMAR TALES வழங்கும் நான் உங்கள் குமார். இன்றைக்கி நீங்கள் சுஜாதா எழுதின தூண்டில் கதைகள் அப்படின்ற புக்கில் அனுபமாவின் தீர்மானம் அப்படின்ற ஒரு கதையை கேட்க போகிறீங்க. நான் கொஞ்ச நாளுக்கு முன்னால் KK நகரில் இருக்கிற டிஸ்கவரி புக் பேலஸ் அப்படின்ற இடத்துல போய் புக்குங்க பார்த்துன்னு இருக்கும்போது டாக்டர் சிவராமன் சார் எழுதின ஒரு புக்கு ஒன்று, ஒரு பயண கட்டுரை ஒன்று பார்த்தேன். அந்த பயண கட்டுரையில் அவர் சிவராமன் சார் எழுதியிருப்பார், என்னுடைய பொண்ணு படிச்சுட்டு வேலை கிடச்சி யூரோப்பில் வேலை பார்க்குறா. அவள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எனக்கு ஃபோனில், அப்பா இது மாதிரி எனக்கு ஆஃபீஸில் ஒரு 10 நாள் வேலை லீவ் கிடச்சிருக்கு, நீ அந்த பயண கட்டுரையில் அவர் சிவராமன் சார் எழுதியிருப்பார், என்னுடைய பொண்ணு படிச்சுட்டு வேலை கிடச்சி யூரோப்பில் வேலை பார்க்குறா. அவள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எனக்கு ஃபோனில், அப்பா இது மாதிரி எனக்கு ஆஃபீஸில் ஒரு 10 நாள் வேலை லீவ் கிடச்சிருக்கு, நீ அம்மாவும் கிளம்பி வாங்க, உனக்கு ஊரெல்லாம் சுற்றி காட்டுறேன் அப்படின்னு கூப்பிட்ருக்கா அப்படின்னு எழுதிட்டு, நம்ம வளர்த்த குழந்தைங்க வேலை கிடச்சி நல்லா செட்டில் ஆகிட்டு அதுங்க நம்மளை கூப்பிட்டு வாங்க ஊரெல்லாம் சுற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரினுக்கு கூப்பிட்ற இந்த பாக்கியம் எத்தனை பெற்றோர்களுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு எழுதியிருப்பார். இந்த கதையிலையும் அதே மாதிரி தான் குழந்தைகள் வந்து தன் அப்பா அம்மா மேலே வச்சிருக்கிற அளவு கடந்த பாசமும் பிரியத்தையை பற்றியும் இது அனுபமாவின் தீர்மானம் அப்படின்ட்டு ஒரு கதையில் சுஜாதா எழுதியிருப்பார். அனுபமான்றவ வந்து ஒரு ரொம்ப அப்பா மேலே பாசம் உள்ள ஒரு பொண்ணு. அவர் அப்பா பேர் வந்து சோமசுந்தரம். ரொம்ப சிம்பிளாக தான் இந்த கதையை சுஜாதா ஆரம்பிக்கிறாரு. சோமசுந்தரத்தை பொண்ணு அனுபமா, அவன் நல்லா காலேஜில் படிக்கிறா, நல்லா டான்ஸ் ஆடுவா, பாட்டு பாடுவா, நல்லா எக்ஸலண்ட்டான பொண்ணு, நல்லா அழகாகவும் இருப்பாள். சோமசுந்தரத்துக்கு ஒரே கவலை என்னன்னா, பொண்ணை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வரன்கள்லாம் பார்க்குறாரு. நிறைய வரனில் வந்து எல்லாத்தையும் கழிச்சிட்டு ஒரு 3 பேரை செலக்ட் பண்ணுவார். அதில் ஒரு முதல் பையனுக்கு வந்து அவங்க அண்ணனுக்கு புத்தி சுவாதனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதல் பையனை வேணான்னிடுவார். ரெண்டாவது பையனுக்கு அவங்க அம்மா வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டாவது பையனையும் வேணான்னிடுவார். மூணாவதாக நாகேந்திரன்ட்டு ஒரு பையனை செலக்ட் பண்ணுறாரு. நாகேந்திரனுக்கு வந்து கோயம்புத்தூரில் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் வீடு, பெரிய நல்ல சொத்து பத்தெல்லாம் நிறைய இருக்குது, சுகர் மில் இருக்குது, வயல்வெளி நஞ்சை புஞ்செல்லாம் அதெல்லாம் இருக்குது. சிட்டி கோயம்புத்தூர்லேயும் ஆஃபீஸ் வச்சு நடத்தின்னு இருக்கான். பெங்களூர்லேயும் அவங்களுக்கு ஐடி கம்பெனியில் வந்து ஒரு கம்பெனி ஒன்று ஆரம்பித்து வச்சுருக்காங்க.
சோமசுந்தரத்துக்கு ரொம்ப பிடிச்சிருது. பிடிச்சிட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு நாளைக்கு நாகேந்திரனை கூப்பிட்டு பெங்களூருக்கு வர சொல்லி பொண்ணை பார்க்க சொல்கிறாரு. எல்லாம் பேசி முடிக்கிறானுங்க. நாகேந்திரன் வந்து அனுபமாவை பார்த்த உடனே பிரமிச்சு போய் எனக்கு பிடிச்சிருக்கு, உடனே நீங்கள் கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் கோயம்புத்தூர் போயிடுறான். அதுக்கப்புறம் தை மாதம் பார்த்து ஒரு நல்ல நாளில் வந்து கல்யாணம் முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு முதல் இரவெல்லாம் முடிஞ்சு மறுநாள் காலையில் நாகேந்திரன் அனுபமா கிட்ட சொல்கிறான், நம்ம ஹனிமூனுக்கு வந்து பாரிஸ் போகலாம் அப்படின்னோடனே சரின்னு பெங்களூரில் இருக்கிற ஒரு ஏஜென்ட்டை, ட்ராவல் ஏஜென்ட்டை போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு பாரிஸ் போகிறதுக்கு விசா ப்ராசஸ்லாம் என்ன ஏதுன்னு பேசிவிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து நாகேந்திரன் அவங்க அப்பா கிட்ட, இது மாதிரி கல்யாணத்துக்கு நிறைய பேர் என் கோயம்புத்தூர்லேருந்து வரல, நாங்கள் நேரடியாக பார்த்து அவங்க வீட்டிலெல்லாம் பார்த்து சொல்லிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அனுபமாவை கூப்பிட்டுக்கிட்டு கோயம்புத்தூருக்கு போகிறான். போகும்போது சோமசுந்தரம் அழறார், அப்பா தாய் இல்லாத பொண்ணுப்பா, சந்தோஷமாக பார்த்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனுபமாவை கூப்பிட்டுக்கிட்டு கோயம்புத்தூருக்கு போகிறான். போகும்போது சோமசுந்தரம் அழறார், அப்பா தாய் இல்லாத பொண்ணுப்பா, சந்தோஷமாக பார்த்துக்குப்பா அப்படின்னு. அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க மாமா, நான் சந்தோஷமாக அணுவை பார்த்துக்குவேன், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அணுவை கூப்பிட்டுட்டு போகிறான். போயிட்டு கோயம்புத்தூரில் அவங்க சொந்தக்காரங்க வீட்டிலலாம் ரெண்டு மூணு வீடெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் வேலை இருக்குதுன்னு சொல்லி கோயம்புத்தூர் சிட்டிலேயே ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்து அணுவை தங்க வச்சுட்டு நான் வெளியே போயிட்டு வரேன் ஆஃபீஸ் விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறான். வெளியில் போயிட்டு சாயந்தரம் வரைக்கும் ஆளே வரல. இப்போ தனியாக உக்காந்துட்டு இருக்கா. நைட்டு ஒரு 9 இருக்கும் உள்ளே வரான். இந்த அணுக்கு வந்து ஒரு துணையாக ஒரு பொண்ணை துணைக்கு வச்சுட்டு போயிருப்பான். அணு வந்த உடனே சொல்லுவா, என்னங்க காலைல போனீங்க இப்போ தான் வரீங்க, அந்த பொண்ணு பாருங்கள் அது கூட என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்குது அப்படின்ட்டு சொல்கிறா. அவன் அதுக்கு பதில் எதுவுமே சொல்லாமல் சரி இரு இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வெளியில் போயிடுறான். வெளியில் போயிட்டு சரின்ட்டு இப்போ அணு மட்டும் தனியாக உட்காந்துன்னு டிவி பார்க்குறான். கொஞ்ச நேரம் அப்படியே போர் அடிக்குது. அப்படியே மொல்லமாக ரூமில் இருக்கிற பால்கனியில் வந்து அப்படியே நின்றுட்டு இருக்கா. நின்றுட்டு இருக்கும்போது இந்த ரூமை ஒட்டினா மாதிரி பக்கத்து ரூம் ஒன்று இருக்கும். அந்த ரூம்லேயும் அதையும் வாடகை எடுத்து வச்சுருப்பான் நாகேந்திரன். ஆஃபீஸ்லேருந்து யாராவது வருவாங்க பேசுறதுக்கு கொள்ளத்துக்கு அந்த பக்கத்து அறை ஒன்று எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். இப்போ பால்கனியிலேருந்து அப்படியே நின்றுட்டு இருக்கும்போது பக்கத்து ரூமில் யாரோ அழற சத்தம் கேட்கும். இப்போ மல்லமாக எட்டி பார்ப்பா பக்கத்து ரூமை. பார்த்தா அது உள்ளே வந்து அந்த கட்டலில் ஒரு பொண்ணு அழுது நின்றுட்டு இருப்பாள். அந்த பொண்ணு எதிர்க்க நின்றுக்கிற ஆளை பார்த்த உடனே அணுக்கு தூக்கி வாரி போடும். இவ புருஷன் நாகேந்திரன் தான் அந்த பொண்ணுக்கிட்ட நின்று பேசிகிட்டு இருப்பான். அப்போ என்ன நடந்ததுன்ட்டு இப்போ நீ அழறப்போ அப்படின்னு. என்ன நடக்கலை, என்னை கல்யாணம் பண்ணிவிட்டு எனக்கு தெரியாமல் இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருக்கிறீங்களே, இதெல்லாம் அநியாயம் இல்லையா அப்படின்ட்டு அந்த பொண்ணு அழறா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணுக்கிட்ட நான் மொல்லமாக விஷயத்த சொல்லிடுறேன், எல்லாம் சரியாக போயிடும், கம்முன்னு இரு.
இதை பார்த்துட்டு இருந்த அணுவுக்கு ஒன்றுமே புரியல, என்ன நடக்குது, என்ன பேசிக்கிறாங்க பக்கத்து ரூமில் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எதனா ஒரு சஸ்பென்ஸ் நாவல் படிச்சிருந்தா கூட அதனுடைய முடிவை தெரிஞ்சுக்கிறதுக்கு கடைசி பக்கத்தை திருப்பி படிச்சிருவாளாம். அப்படியாப்பட்டவ என்ன பண்ணுறா, இப்போ ரூமை விட்டு வெளியில் வந்து பக்கத்து ரூமை கதவு திறந்துங்க நேராக உள்ளே போகிறா. மறுநாள் பெங்களூரில் காலையில் சோமசுந்தரம் வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு மப்ளர்லாம் சுற்றிட்டு வெளியில் வராரு. வெளியில் வரும்போது ஒரு ஆட்டோ வந்து நிற்கிது. அந்த ஆட்டோலேருந்து அனு இறங்கி வரா. இறங்கி வந்தோடனே சோமசுந்தரம் அணுவை பார்த்தோன்னே பிரமிச்சு போய், என்னம்மா என்னம்மா, ஆட்டோவுக்கு முதல்ல காசு கொடுத்துட்டு உள்ளே வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவள் உள்ளே போயிடுறா. இவர் ஆட்டோவுக்கு காசு கொடுத்துட்டு நேராக உள்ளே போனால் சோபாவில் உக்காந்துக்கின்னு ஒன்றும் அழறா. சோமசுந்தரத்துக்கு ஒன்றுமே புரியல. என்னம்மாச்சு, நீ மட்டும் தனியாக வந்திருக்கிற, மாப்பிள்ளை வரலையாம்மா அப்படின்ட்டு கேட்குறாரு. மாப்பிள்ளையா? அந்த ஆள் மாப்பிள்ளையாப்பா, அவன் ஃப்ராடுப்பா, அவன் நம்மக்கிட்ட சொன்னது அத்தனையும் பொய்ப்பா அப்படின்னு. என்னம்மா சொல்கிற, என்னம்மா பொய்ன்ற, என்னம்மா? அந்த ஆளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுப்பா. அப்படியா, என்னம்மா அது அப்படின்னு. ஆமாப்பா, நேரடியாக நானே பார்த்தேன்ப்பா, அந்த பொண்ணுக்கிட்டேயும் பேசினேன்ப்பா, அந்த ஆளே ஒத்துக்கிறான்பா, ஆமாம் எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அதான் பாவி, அப்புறம் நீ அவங்ககிட்ட கேட்கலையாம்மா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்டேன்பா. இதெல்லாம் எங்கள் குடும்பத்தில் சகஜம், ஒரு வசதியான குடும்பத்தில் வாழ்க்கைப்படுறதுக்கு வந்திருக்க, இந்த மாதிரி தர்ம சங்கம்லாம் வரதான் செய்யும், இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணின்னு குடும்பம் நடத்திட்டு போ அப்படின்னு தான்ப்பா சொல்கிறான் அவன். அந்த பொண்ணும் சொல்கிறாப்பா, ஏன் சரியாக விசாரித்து நீங்கள் கல்யாணம் பண்ண வேணாம்மா அப்படின்ட்டு அவளும் என்னை பார்த்து திட்டுறாப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அழ ஆரம்பிக்கிறா. சோமசுந்தரத்துக்கு ஒன்றுமே புரியல. அம்மா ஏதோ தப்பு நடந்து போயிட்டு. என்னப்பா தப்பு நடந்து? நீ உங்கள் ஊரில் போயிட்டு அவனை பற்றிலாம் நல்லா விசாரிச்சிங்க இல்லைப்பா, நல்லா விசாரிச்சிங்களா? அம்மா நல்லா விசாரித்தம்மா, அவன் டாக்டரை விசாரித்தேன், அவன் படித்த ஸ்கூலை விசாரித்தேன், அவங்க சொந்தக்காரங்களை எல்லாத்தையும் விசாரிச்சிங்க. எதை பற்றி சொத்தை பற்றி தானேப்பா விசாரிச்சிங்க? ஆமாம்மா அதையும் தான் விசாரித்தேன். அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சான்னு விசாரிச்சிங்களாப்பா நீங்கள்? இல்லைம்மா. அதை தாம்மா சொல்கிறான் அந்த ஆள். நீங்கள் யாருக்கிட்ட கேட்டிருந்தாலும் எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிருக்கும்னு சொல்லியிருப்பாங்கள்ல உங்களுக்கு, நீங்கள் அதை விசாரிக்கவே இல்லை. சரி இப்போ என்ன விடுங்க அப்படின்னு சொல்கிறான்ப்பா அந்த ஆள் அப்படின்னு. நீ கவலைப்படாதான்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு தப்பு தப்பாக ஆறுதல் சொல்கிறாரு. கவலைப்படாதான்னு, அடுத்த முகூர்த்தத்திலே இன்னொரு பொண்ணை நான் பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் உனக்கு, நீ கவலையே படாத, இதுக்கெல்லாம் நம்ம அவனை எப்படியும் பழி வாங்கலாம், நம்ம நீ ஒன்றையும் பழி வாங்க வேணாம்ப்பா, என்னை விட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அனு அவர் ரூமில் போய் கதவை சாத்திக்கிறான். கொஞ்ச நேரம் பொறுத்து ஒரு கார் வந்து நிற்கிது. அதுலேருந்து நாகேந்திரன் இறங்கி வரான். டிரைவரு கூட ஃபுல்லாக பழம்லாம் எடுத்துகிட்டு உள்ளே வரான். சோமசுந்தரம் நாகேந்திரனை பார்த்த உடனே அப்படியே கோபத்தில் பார்க்குறாரு. நாகேந்திரன் நேராக வந்து அவர் காலை தொட்டு கும்பிட்டுட்டு, வணக்கம் மாமா, அனு இங்கே வந்தாளா? சொல்லாத கொள்ளாத அங்கேருந்து கிளம்பி வந்துட்டா இங்கே, அவளை கூட்டின்னு போகலான் தான் வந்தேன். உனக்கு இனிமேல் என் பொண்ணு மேலே எந்த வித உரிமையும் கிடையாது, புரியுதா உனக்கு? என்ன மாமா இப்படி பேசுகிறீங்க? அவளை தொட்டு தாலி கட்டின புருஷன் மாமா நான். டேய், அதை பற்றிலாம் பேசாத, நீ ஏற்கனவே கல்யாணம் ஆனவன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா உன் வீட்டு வாசப்படி வச்சு தலை வச்சு படுத்திருக்க மாட்டேன் நான், ராதகா அப்படின்றார். என்ன மாமா, நான் இது வந்து தெரியாமல் நடந்த தப்பு மாமா, நீங்கள் யார்கிட்ட கேட்டிருந்தாலும் இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. சரி, இப்போ நடந்தது நடந்து போச்சு மாமா, இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது சோமசுந்தரம் கிட்ட போயிட்டு அவனை பளீர்னு ஒரு அறை விட்றாரு. இவ்வளோ பெரிய விஷயத்த இவ்வளோ சாதாரணமாக பேசுகிறியாடா நீ? உன்னெல்லாம் நீங்கன்னா என்ன ரெண்டாவது கல்யாணம் நடத்து உனக்கு அவ்வளோ சாதாரணமாக போயிடுதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாரு. அடித்த உடனே அவன் சொன்னா கன்னத்தை பிடிச்சின்னு சொல்கிறான், நீங்கள் பெரியவங்க, மேலெல்லாம் கை வைக்காதீங்க, பதிலுக்கு நான் அடித்தேன்னு வச்சுங்க மரியாதை கெட்டு போயிடும் அப்படின்றான். வெளியே போடா அப்படின்றார். கடைசியில் போகிறேன், போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான் தான் வந்தேன். இப்போ வந்து ஏன்னா எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆனது தான், அதை உங்ககிட்ட மறைச்சது தப்பு தான். அந்த பொண்ணுக்கிட்ட எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டோம். இப்போ டைவர்ஸுக்கு வந்து நாங்கள் அப்ளை பண்ணியிருக்கோம், இன்னும் ஒரு மாதத்தில் டிவோர்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னுறாங்க. அந்த பொண்ணுக்கிட்டே நாங்கள் பேசிட்டோம், ஒரு தோட்டம் ஒரு பங்களா, கையில் ஒரு 2 ரூபாய் கேஷ் கொடுத்துட்றோம் அப்படின்ட்டு அவளும் ஒத்துக்கிட்டா. ஒரு மாதத்தில் எல்லாம் முடிஞ்சிடும் மாமா, அதுக்கப்புறம் நான் ஃப்ரீ தான், எனக்கு வந்து அணு கூட வாழணும், அணு வச்சுன்னு நல்லபடியாக வச்சு நான் குடும்பம் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளோ தூரம் வந்து உங்கள்கிட்ட போராடின்னு இருக்கேன். இல்லை நீங்கள் கோர்ட்டு மூலிமா போயிட்டு லீகலாக தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன், எது இருந்தாலும் எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், இதான் என்னுடைய கார்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிடுறான். இவன் போயிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து அணு ரூம் வந்துட்டு வெளியில் வரா. யார்ப்பா வந்திருந்தது? அவன் தான்மா நாகேந்திரன் வந்திருந்தான். அவனை எங்கப்பா நீங்கள் உள்ளே சேர்த்தீங்க? எவ்வளோ தைரியம்பா அவன் உங்கள் எதிர்க்க நின்று பேசுறதுக்கு? இது என்னப்பா பழங்கள்லாம் என்ன தூக்கி எல்லாத்தையும் குப்பையில் போடுங்கப்பா அப்படின்னு கத்துறாவோ. சோமசுந்தரத்துக்கு மகளை பார்க்க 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 அப்படியே என்ன அவளை சொல்லி என்ன தேத்துறது எனக்கு அவருக்கு ஒன்றுமே புரியல. சாரி அனு, நான் உனக்கு செஞ்ச தப்பெல்லாம் உனக்கு நிறைய நான் இது சரியாக விசாரிக்காமல் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுல மொத்த பொறுப்பாக நான் பழியை நான் ஏற்றுக்கிறேன்னு, சாரி அனு அப்படின்னா. எனக்கு யாரையும் பிடிக்கலப்பா, நீங்கள் எதுவும் சாரியெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம், உங்களை கூட பிடிக்கல எனக்கு, தயவுசெய்து இதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உக்காந்துட்டு இருக்காங்க. ஒன்றுமே இப்போ சோமசுந்தரத்துக்கு மனசுக்குள்ளே அப்படியே ஒரு குரோத உணர்ச்சி அப்படியே பொங்கிக்கிட்டே இருக்குது. நல்லா இருந்த என் குழந்தைய தெரியாதனமாக போய் ஒரு அயோக்கியனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இப்போ என் குழந்தை படுற பாட்டை பார்க்கறதுக்கு என்னால் ஒன்றுமே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு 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 கடைசியில் என்ன பண்ணுறாரு, என் குழந்தைய இந்த மாதிரி பண்ண நாகேந்திரனை விடக்கூடாது, அவனை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு மனசில் ஒரு முடிவு எடுத்துடுறாரு. முடிவு எடுத்துட்டு என்ன பண்ணுறாரு, இதை யாருக்கிட்டே சொல்லக்கூடாதுன்னு உள்ளுக்குள்ளேயே புழுங்கி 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 யோசிச்சுட்டு இருக்கிறாரு. எப்படி கொல்றது முதல்ல? அவன் வந்து நல்ல வசதியானவன், அவன் இங்கே வர வைக்கணும், கத்தியில் குத்தலாமா இல்லை கயிறு போட்டு இறுக்கி கொன்னுடலாமா அப்படி இப்படின்ட்டு என்னென்னமோ நினைக்கிறாரு. சரி, அங்கேருந்து பெங்களூருக்கு வர வச்சு ஏதாவது நீர்வீழ்ச்சியில் தள்ளி விட்டுடலாமா, ஜோக் நீர்வீழ்ச்சி எடுத்துன்னு போகலாமா, இல்லை சாகர் அணைக்கட்டில் எடுத்துன்னு தள்ளி விட்டுடலாமான்னு எம்மனும் குழந்தைத்தனமாக யோசனை. ஆனால் அவனை எப்படியும் கொலை பண்ணுறன்ற எண்ணம் மட்டும் அவருக்கு அதிகமாகிட்டே இருக்குது. இது இப்படியே நடந்திருக்கும் போது இவர் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒருத்தர் ஒரு நாள் சோமசுந்தரத்தை வந்து பார்ப்பார். பார்த்துட்டு அவர் இதுமாரி, சோமசுந்தரம் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. என்ன சொல்லுங்க அப்படின்னு சோமசுந்தரம். என்னுடைய மாமா ஒருத்தர் ஆக்ராவில் மிலிட்ரியில் வேலை செய்கிறாரு. அவருடைய துப்பாக்கி ஒன்று லைசன்ஸ் ரினியூவல் பண்ணுறதுக்காக என்கிட்ட கொடுத்துருந்தாரு. நான் லைசன்ஸ்லாம் ரினியூவல்லாம் பண்ணி வச்சுட்டேன். இதை வாங்கின்னு போகிறதுக்காக அடுத்த வாரம் அவர் இங்கே வராரு. ஆனால் அவர் வர நேரத்தில் என்னுடைய ஆஃபீஸ்லேருந்து கோவா போக சொல்லி என்னை ப்ரெஸ் பண்ணுறாங்க. அதனால் நான் கோவா போயிட்டேன்னா அவர் வரும்போது என்னால் இங்கே இருக்க முடியாது. அதனால் தயவு செய்து இந்த துப்பாக்கியை என் மாமா இங்கே வரும்போது தயவுசெய்து கொடுத்துருங்களேன், ஒரு ஹெல்ப் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துப்பாக்கியை இவர்கிட்ட கொடுப்பார். இதை வாங்கிட்டு நாகேந்திரன் சோமசுந்தரம் யோசிக்கிறார், கடவுளாக கொடுக்குற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, கடவுளுக்கும் என் மேலே ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு உதவி பண்ணுறாரு, கடவுளும் எனக்கு உதவி பண்ணுறாரு போல இருக்கு. அதனால தானே நான் என்னென்னமோ நினச்சிட்டு இருந்தால் கடைசியில் கை கடக்கமாக ஒரு துப்பாக்கியே எனக்கு வந்துடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த துப்பாக்கியை தொட்டு பார்க்குறாரு. உடம்பெல்லாம் வேர்த்து போகுது. அந்த துப்பாக்கி கூடிய ஒரு மேனுவல் வச்சுருக்காங்க, மேனுவல் கைடு. அந்த துப்பாக்கியை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி தோட்டா உள்ளே போடணும், எப்படி கையில் பிடிச்சி எப்படி சுடணுன்றத முதல் கொண்டு ஒரு குழந்தைக்கும் புரிகிற மாதிரி அதில் ஒரு மேனுவல் கைடு ஒன்று எழுதி வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, டக்குன்னு என்ன பண்ணுறாரு, நாகேந்திரனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி ட்ரங்கால் போடுறாரு. ட்ரங்கால் போட்டோடனே நாகேந்திரன் எடுக்கிறான். ஹலோன்றான். நான் தான் சோமசுந்தரம் பேசுகிறேன்பா, அதான் உன் ஃபாதர்லாப்பா அப்படின்றா. சொல்லுங்கள் மாமா, நீங்கள் இப்போ ஃபோன் பண்ணுவீங்க பண்ணுவீங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சொல்லுங்கள், அனு என்ன சொன்னாலா அப்படின்னு.
அதை பற்றி பேசலாம் தான் ஃபோன் பண்ணேன், நீ வர முடியுமா இங்கே ஒரு நாள் அப்படின்ட்டு கேட்குறாரு. தாராளமாக வரேன் மாமா, நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் வரேன். நாளைக்கே வரட்டுமா? இல்லை இல்லை, நாளைக்கு வேணாம், நீ புதன்கிழமை இங்கே வாயேன், நான் உட்லண்ட்ஸில் உனக்கு ரூம் போட்டு வைக்கிறேன் அப்படின்னு. ஆ வரேன் மாமா, புதன்கிழமை வந்துடுறேன் அப்படின்னு. இன்னொன்று நாகேந்திரன், அங்கேருந்து நீ வரும்போது யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம். ஏன் மாமா? இல்லை இல்லை, சர்ப்ரைஸாக இருக்கட்டும். வரும்போது கொஞ்சம் பணம் எடுத்துகிட்டு வா, அணுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம், அவளை சர்ப்ரைஸாக பண்ணலாம், அணுகிட்ட கூட சொல்லாத அப்படி. சரி மாமா, பணம் தானே, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எடுத்துன்னு வரேன் மாமா அப்படின்னு சொல்லி வச்சிடுறான். இப்போது சோமசுந்தரம் யோசிக்கிறார், என்ன பண்ணலாம், அவனை பெங்களூருக்கு இங்கே வந்துடுவான், உட்லண்ட்ஸில் போய் தங்குவான், நேராக ரூமுக்கு போகிறோம், துப்பாக்கியெல்லாம் அவனை சுடுறோம், சுட்டுட்டு அங்கே இவன் எடுத்துன்னு வர பணத்தை ரூமில் அப்படியே 2-3 பணத்தை அப்படியே செதற வச்சுட்டு, பணத்துக்காகவும் அவன் வச்சுருக்க ஏதாவது பொருள் நகை ஏதாவதுக்காக தான் இந்த கொலை நடந்தது அப்படின்ற மாதிரி நம்ப வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடணும். ஆனால் இன்னொன்று ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு சோமசுந்தரம் நினைக்கிறாரு. என்ன அப்படின்னா, கொலை நடந்த அன்னைக்கு பெங்களூரில் நம்ம இருந்தா மாதிரியே காட்டக்கூடாது, நம்ம இருக்கிற நம்ம இல்லை அப்படின்ட்டு ப்ரூவ் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. நைட்டு தூங்கும்போது அனு சோமசுந்தரத்தை பார்க்குறா. என்னப்பா ஒரு மாதிரியாக இருக்கிறீங்க, என்னமோ யோசிக்கிறீங்க, நடுராத்திரியில் எழுந்துக்கிறீங்க என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லையம்மா. இல்லை இல்லை என்ன இல்லையேப்பா, நானும் பார்த்துன்னு தான் இருக்கிறேன், நகத்தை கடிக்கிறீங்க. நகத்தை கடிக்கிறேண்ணா? ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்குறா, அப்பா உங்கள் மனசில் எதனா விபரீதமாக எதனா இருந்தால் சொல்லுங்கப்பா என்கிட்ட அப்படின்றா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ என்ன அப்படி கேட்குற அப்படின்னு. இல்லை இல்லைப்பா, உங்கள் மனசில் எதனா நினச்சிருந்தீங்கன்னா சொல்லுங்கப்பா, எனக்கு நீங்கள் தான்ப்பா முக்கியம், எனக்கு மற்றது எதுவுமே முக்கியம் இல்லைப்பா, நீங்கள் தான்ப்பா முக்கியம், தயவுசெய்து என்ன இருந்தால் சொல்லுங்கப்பா அப்படின்னு. ஐயய்யா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சோமசுந்தரம் மகளை பாசத்தோடு பார்க்குறாரு. என் பொண்ணு என்னை எவ்வளோ அழகாக கவனிக்கிறா, என் மனசில் ஓடுற அத்தனை எண்ணத்தையும் அப்படியே படிச்சிருவா போல இருக்குது. ஆனால் இவகிட்ட எந்த விஷயத்தையும் சொல்ல, நம்ம திட்டத்தை எதையும் இவகிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு தீர்மானம் பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அனு கேட்குறா, எப்பா ஊருக்கு எதனா போகிறீங்களாப்பா அப்படின்னு. இல்லையம்மா, ஏன் அப்படின்னு. இல்லை ஏர் டிக்கெட் பார்த்தேன் அப்படின்னு.
ஏர் டிக்கெட்டா? ஆமாம். இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி ஒன்று சென்னையில் இருக்குது, ராயப்பேட்டையில். அதில் கொஞ்சம் லீகல் பிரச்சனை இருக்குது, அதை கொஞ்சம் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சென்னைக்கு போகலான்னு டிக்கெட் வாங்கி. என்கிட்ட சொல்லவே இல்லையாப்பா, நமக்கு அங்கே ப்ராப்பர்ட்டி இருக்குதா அப்படின்னு. இல்லைம்மா, ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் செவ்வாய்க்கிழமை நைட்டு 8:30 மணிக்கு அவருக்கு ஃப்ளைட்டு, 6 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்புறாரு. கிளம்பும்போது பொண்ணுக்கிட்ட சொல்கிறாரு, அம்மா பத்திரமா இருந்துக்கோ, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன். அப்பா வந்துமா எது பண்ணாலும் உன்னுடைய நல்லதுக்கு தாம்மா பண்ணுவேன், நீ கவலைப்படாதான்னு, நம்ம வந்து நல்லதே நடக்கும், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது அனு என்ன பண்ணுறா, நானும் ஏர்போர்ட்டுக்கு வரேன்பா அப்படின்னு. ம் சரி வாயேன் அப்படின்றார். சரின்னு ரெண்டு பேரும் ஏர்போர்ட்டுக்கு போகிறாங்க. ஏர்போர்ட்டுக்கு போனதுக்கப்புறமும் கூட அனு கேட்குறா, அப்பா இப்போ கூட சொல்லுங்கள், என்கிட்ட எதுவும் பொய் சொல்லியே நீங்கள் அப்படின்னு. ஐயய்யா என்னம்மா அப்படி பேசுகிற, நான் ஏம்மா உங்ககிட்ட பொய் சொல்கிறேன்? இல்லைப்பா, எனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறீங்களாப்பா அப்படின்னு. சேச்சா, இனிமேல் நீயா உனக்கு பிடிச்ச பையன் எவனா ஒருத்தனை சொன்னீன்னா தான் கல்யாணம், இனி இந்த மறு பேச்சே கிடையாது, மறுபடியும் இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்தில் போய் நம்ம விழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இது என்னப்பா பார்சலு, அதில் தான் துப்பாக்கி வச்சுருக்க, ஒரு பழுப்பு நிற கவரில் போட்டு வச்சுருப்பார். இது என்னப்பா பார்சலு? ஓ, இது ஒரு இந்த புக் ஸ்டாலில் கொடுக்கறதுக்காக எத்தனை வந்தோம், அது ஒரு நிமிஷம் இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டுக்கு உள்ள செக்யூரிட்டி செக் போவோம்ல, போகிறதுக்கு முன்னாடி அந்த புக் ஸ்டாலில் போகிறாரு. போயிட்டு, சேகர் நல்லா இருக்கீங்களா சேகர் அப்படின்ற அந்த புக் ஸ்டால் ஓனராக, அங்கே அடிக்கடி புக் வாங்கிறதுனால சோமசுந்தரத்தை நல்லா அவருக்கு தெரியும். வாங்க சார், ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, என்னன்னு. ஒன்றும் இல்லை சேகர், இந்த பார்சலை கொஞ்சம் நீங்கள் இங்கே வச்சிங்களேன், போயிட்டு நான் வரும்போது வாங்கிக்கிறேன். தாராளமாக சார் கொடுங்க, நான் இந்த ட்ராவில் தான் வைப்பேன், சப்போஸ் நான் இல்லைன்னா கூட மணி இருப்பா போல், அவர்கிட்ட நீங்கள் சொல்லி வாங்கிக்கோங்க அப்படின்னு. ஓ ரொம்ப thanks Sekar அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய திட்டத்தை மனசுக்குள்ளேயே ரொம்ப பாராட்டிக்கிறார். நேராக இங்கேருந்து புக்கை இப்போ துப்பாக்கி இங்கே கொடுத்தாச்சு. இனி செக்யூரிட்டி செக் முடிச்சுட்டு வெளியில் வந்த உடனே துப்பாக்கியை வாங்கிக்கின்னு கையை வீசிக்கின்னு வெளியில் வரோம், அப்படியே பொருளை வாங்குகிறோம், நேராக ரூமுக்கு போகிறோம். அவருடைய திட்டத்தை பற்றி அவருக்கே ரொம்ப பெருமையாக இருந்தது. அப்புறம் கொஞ்ச நாள் பொண்ணுக்கிட்ட சொல்லிவிட்டு, சரிம்மா நான் வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டை பிடிச்சி செவ்வாய்க்கிழமை நைட்டு நேராக போயிட்டு சென்னையில் இறங்கிடுறாரு. இறங்கி ஏர்போர்ட்டுக்கு எதிர்க்கே இருக்கிற ஹோட்டலில் போயிட்டு ரூம் எடுத்து தங்குறாரு. அன்றைக்கி நைட்டு அங்கே தங்குறாரு. தங்கிட்டு இதே யோசனை தான் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. நேராக போகிறோம், ரூமுக்கு போகிறோம், கரெக்டாக வச்சு மாரில் வச்சு கரெக்டாக கிட்ட வச்சு சுடுறோம். சுட்டுட்டு மறுபடியும் வெளியில் வந்து 10:30 மணிக்கு ஒரு ஃப்ளைட் இருக்குது பெங்களூர்லேருந்து. நேராக அங்கேருந்து மறுபடியும் சென்னைக்கு வந்துட்டு இதே ரூமில் தங்கிடுறோம். அதனால் வந்து ஹோட்டல் ரூமை வந்து சோமசுந்தரன்ற பேரில் தான் எடுத்திருப்பார். ஆனால் அன்றைக்கி காலையில் இங்கேருந்து மறுபடியும் பெங்களூர் போகிறதுக்கு டிக்கெட்டை மட்டும் சேகர்ன்ற பேரில் ரிசர்வேஷன் பண்ணி வச்சுருப்பார். ஸோ 8:30 மணிக்கு அங்கே செவ்வாய்க்கிழமை நைட்டு 8:30 மணிக்கு பெங்களூரில் ஏறி நேராக சென்னைக்கு வருவார். சென்னையிலேருந்து வந்தவொடனே அந்த இன்ஃபர்மேஷனில் போயிட்டு சேகர்ன்ற பேரில் நான் மறுநாள் காலையில் போகிறதுக்கு ரிசர்வேஷன் புக் ஆகிருக்குதான்னு செக் பண்ணிக்குவார். புக் ஆகிருக்கும். நேராக ஹோட்டலுக்கு வருவார், தங்குவார். அன்றைக்கி நைட்டு தங்கிட்டு புதன்கிழமை காலையில் 5:55க்கு சென்னை ஏர்போர்ட்லேருந்து ஃப்ளைட்டு நேராக பெங்களூருக்கு 6:40க்கு போய் பெங்களூரில் வந்து ரீச் ஆகுறாரு. ரீச் ஆகிட்டு ஏர்போர்ட் விட்டு வெளியில் வந்தவுடனே அந்த புக் ஸ்டாலில் போய் ஞாபகமாக அந்த துப்பாக்கி இருக்கிற பார்சலை வாங்கிக்கிறார். வாங்கிட்டு வெளியில் வந்து ஒரு ஆட்டோ ஒன்று பிடிச்சி உட்லண்ட்ஸ்க்கு போப்பா அப்படின்றார். ஆட்டோக்காரன் சரி சார் அப்படின்னு. ஆட்டோக்காரனும் இவரை திரும்பி பார்க்கல, ஏறி உக்காந்துக்கிட்டார் உள்ள. விட்டு நேராக உட்லண்ட்ஸுக்கு போகிறார். உட்லண்ட்ஸில் போய் மறுபடியும் மப்ளரை அப்படி வச்சுக்கிட்டு ரிசப்ஷனில் போய் கேட்குறாரு. ரூம் நம்பர் 417 நாகேந்திரன்றவர் உங்களுக்கு வெயிட் பண்ணுறாரு சார் அப்படின்னோடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி நேராக அந்த ரிசப்ஷன்னாலேயும் சரியாக மூஞ்சி கொடுத்து பேசலை. நேராக லிஃப்ட்டுக்கு போகிறார். லிஃப்ட்டு திறந்து உள்ளே போகிறார். லிஃப்ட்டில் நல்ல வேளை யாருமே கிடையாது. லிஃப்ட்டு மூடுற சமயத்தில் யாரோ ஒருத்தர் லிஃப்ட்டில் ஏறுறதுக்கு ஓடியாராங்க. மற்ற நேரமாக இருந்தால் லிஃப்ட்டுனுடைய மாடி கதவை திறந்து ஏற்றிருப்பாராம். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு விட்னஸ்லாம் யாரும் நம்மளை பார்க்கக்கூடாதுன்னா அந்த லிஃப்ட்டு திறக்கவே இல்லையா. லிஃப்ட்டு திறக்குது, வெளியில் வராரு. 417 அப்படின்ற ரூமில் தான் இவர் புக் பண்ணி அது உள்ள தான் நாகேந்திரன் இருக்கான். நேராக போகிறாரு, பட்டன் அழுத்துறாரு. ஏஸ் அப்படின்னு கேட்குது உள்ளே இருந்து. பா சோமசுந்தரம் பா அப்படின்னு. 1 மினிட் சார் தோறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவு திறக்கிறான். கதவு திறந்தா நாகேந்திரன் பட்டு வேஷ்டி ஜிப்பாலாம் போட்டுக்கிட்டு கதவு வாங்க மாமா வாங்க மாமா அப்படின்னு. சோமசுந்தரம் உள்ளே போகிறாரு. நாகேந்திரன் கதவை தாப்பால் போட்டு வரான். வந்துட்டு மாமா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துருக்குது மாமா அப்படின்னு. சோமசுந்தரம் டக்குன்னு அந்த பார்சல்லேருந்து துப்பாக்கியை எடுத்து அவன் மாரில் நேராக வச்சு, உனக்கும் ஆச்சரியம் தாண்டா காத்திருக்குது ராதகா, என் மகளை இந்த மாதிரி பண்ணிட்டல்ல, நீ எல்லாம் உயிரோடு இருக்கவே கூடாதுடா அப்படின்னு சொல்லி அந்த ட்ரிகரை கையை வச்சு அழுத்தத்துக்கு போகிறாரு. உடனே நாகேந்திரன் மாமா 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 மிஸ்டேக் பண்ணுறீங்க மிஸ்டேக் பண்ணுறீங்க அணு அப்படின்னு கத்துறான்.
சோமசுந்தரம் ஒரு நிமிஷம் திகைக்கிறாரு. அணுவா, இந்த ரூமில் எப்படி அணு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே இது பண்ணிவிட்டு இருக்கும்போது அப்போ தான் அந்த ரூமுடைய பாத்ரூம் கதவை திறந்துக்குன்னு அணு ஓடியாரான். அப்பா அப்படின்னா அப்போ ஒரே அலற அலறா, துப்பாக்கியை கீழே போடுங்கப்பா போடுங்கப்பா, என்ன காரியம்பா பண்ண போகிறீங்க, துப்பாக்கியை கீழே போடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவ கத்தா. சோமசுந்தரம் அந்த துப்பாக்கியை பிடிச்சிட்டு ஒரு நிமிஷம் அவ கத்துறதை இப்படி திரும்புகிற சந்தர்ப்பத்தில் நாகேந்திரன் இவர் மேலே பாஞ்சு அவர் கையில் இருக்கிற துப்பாக்கியை பிடிங்கிடுறான். சோமசுந்தரம் கத்துறாரு, டேய் கிராதகா குட்றா அந்த துப்பாக்கியை, உன்னை சுட்டே சாவடிக்கணும்டா உன்னை, குட்றா துப்பாக்கி அப்படின்னு. உடனே அனு, அப்பா கம்முன்னு இருங்கப்பா, என்ன காரியம்பா பண்ண இருந்தீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டோம்பா, நீங்கள் இங்கே வர போகிறது அவர் எனக்கு ஃபோனில் சொன்னார்ப்பா, நாங்கள் ரெண்டு பேரும் பேசி சமாதானம் ஆகிட்டோம்பா, அவரை நான் மறுபடியும் கணவனாக ஏற்றுக்கிறேன்பா அப்படின்ற அனு. நாகேந்திரனும் தான் சொல்கிறான், எப்பா மாமா நான் கிராதகம் கிடையாது மாமா, நான் நல்லவனாக மாறிட்டேன் மாமா, அனு சொல்லு அனு அப்படின்னு அவன் கெஞ்சா. அனு இப்போ சொல்கிறா, என்னை மறுபடியும் இவன் கூட வாழறதுக்கு அனுமதிங்கப்பா, அவனை கொலை பண்ணிவிட்டு என்னை விதவை ஆக்கிடாதீங்கப்பா அப்படின்றா அனு. உடனே சோமசுந்தரம் அப்படியே பிரமிச்சு போய் பொண்ணை அப்படியே பார்க்குறாரு. ஏம்மா என்னாச்சுமா ஏம்மா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அனு பதில் சொல்கிறா, நீங்கள் எப்படியும் இவரை கொலை பண்ணிட்டு போலீஸுக்கிட்ட மாட்டிக்குவீங்கன்னு தெரியும்பா எனக்கு, அதனால தான்ப்பா அப்படின்ட்டு இந்த கதையை அப்படியே டக்குன்னு முடிச்சிடுறாரு சுஜாதா. என்ன சொல்கிறாவா, நீங்கள் எப்படியும் இவரை கொன்னுட்டு போலீஸ்கிட்ட மாட்டிப்பீங்கன்னு தெரியும்பா, அதனால தான்ப்பா அப்படின்னு முடிச்சிடுறாரு. இந்த கதையில் அனு வந்து அவங்க அப்பா மேலே வச்சிருந்த பாசம், மதிப்பு, அவங்க அப்பாக்காக தான் எல்லாமே அப்படின்ற எண்ணம், அந்த ஒன்று தான் என் வாழ்க்கை எப்படி ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு ரெண்டாம் தரமாக வாழ்ந்தால் கூட பரவாயில்ல, எங்கள் அப்பா தான் முக்கியம், எங்கள் அப்பாக்காக நான் என்ன வேணாலும் எந்த நரகத்தை வேணாலும் ஏற்றுக்க தயார் அப்படின்னு சொல்லிட்டு அனுபமாவுடைய தீர்மானம் இந்த கதையினுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதை தான் சுஜாதா ஆணித்தரமாக ஒரு குழந்தைங்க அப்பா அம்மா மேலே வச்சுருக்கிற பாசம், அவங்க மேலே வச்சுருக்கிற அன்பு எந்த அளவுக்கு கொண்டு போகணுன்றத இந்த அனுபமாவின் தீர்மானன்ற தூண்டில் கதைகளில் பிரமாதமாக எழுதியிருப்பார். மேலே நிறைய கதைங்க அந்த புக்கில் இருக்குது. இந்த புக்கு வந்து டிஸ்கவரி பேலஸ் இந்த கேகே நகரில் தான் நான் வாங்கிட்டு வந்து படித்தேன். நிறைய புக்குங்க இருக்குது. சுஜாதா, ஜெயமோகன், தீரானு ஜானகிராமன், நிறைய ஆத்தருங்க இருக்குது. பிரமாதமான இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை நீங்கள் தயவு செய்து வாங்கி, இன்னும் இதே மாதிரி நிறைய கதைங்க இருக்குது, அதையும் நீங்கள் படிக்கணும். அதுக்காக தான் நான் அந்த கதையை இப்போ நான் சொன்னேன் உங்ககிட்ட. இந்த கதையை வந்து நான் இப்போ சொல்கிறத விட நீங்கள் படிக்கும்போது இன்னொரு ஒரு கோணம் உங்களுக்கு கிடைக்கும், இன்னும் இன்ட்ரெஸ்டாக இருக்கும் அந்த கதை உங்களுக்கு படிக்கிறதுக்கு. அதனால் தயவுசெய்து இந்த கதையை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களை விரும்பி கேட்டுக்கிறேன். கேட்டுட்டு எனக்கு இந்த கதையை நான் கரெக்டாக சொன்னேன்னா இல்லையான்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.